சந்திரன் இணைந்து ஒரு ராசி கட்டத்தில் இருக்கும் பொழுது அமாவாசை என்று திதி தர்ப்பணம் கொடுக்கிறது சிறப்பும் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, இந்த தை அமாவாசை அன்று தட்சிணாயனத்தை முடித்து கொண்டு சூரியன் உத்தராயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால அந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திதி தர்ப்பணத்தை பித்ரு கடன்னு சொல்லுவாங்க. பித்ரு கடன்னா என்ன அப்படின்னா, தாய் தகப்பன் சேர்த்து வச்ச சொத்தை நம்ம எடுத்துக்கிறோம், அவங்க வச்சுட்டு போன கடனை நம்ம கட்டுறோம். ஆனால் அவங்க தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் இருந்தால் அந்த பாவத்தை நிவர்த்தி செய்கிறதுக்காக ஒவ்வொரு அமாவாசை என்றும் இயலாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பித்ரு கடன்கிற பேரில் திதி தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த திதி தர்ப்பணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யும் பொழுது நம்ம முன்னோர்கள் நல்லா இருக்கணும், நம்மளோட சந்ததிகள் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. இந்த பூமியில் நம்ம பிறந்திருக்கிறோம், நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்கிறோம், நல்ல கை